வணக்கம்மா.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் கடவுளோட ஆசீர்வாதத்துல.
ம். சரி சரி.
அப்புறம் நீங்க அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணீங்கல்லம்மா, எங்கேயோ புக் எக்ஸிபிஷன் போனேன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அன்னைக்கு சொன்ன மாதிரி நானுமே ஒரு புக் எக்ஸிபிஷனுக்கு போயிருந்தேம்மா.
சரி.
அப்போ அங்க ஒரு புக்கு, நம்ம இப்போ அந்த ஆன்மீக தேடல் இருக்கோம் இல்லைங்களா, நம்ம கண்ணில் அதுதான் படுது.
ஆமாம்.
அப்படி பார்த்தேன்னா ஒரு புக்கு பார்த்தேம்மா. அந்த புக்கு பேர் வந்து ஞானாற்றுப்படை.
ஓ, ஞானாற்றுப்படை. சரி சரி.
ஓ
நானும் அந்த புத்தகத்தை பார்த்தேன், வாங்கி படித்தேன்.
ஓ சூப்பர். ஓகேம்மா.
ரொம்ப அருமையாக இருந்தது.
ஆ
ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க அதில்.
ஆமா ஆமா.
ஞானாற்றுப்படை அப்படின்னு, ஞானாற்றுப்படைனா என்ன, இந்த ஞானத்துக்கு வந்து அது எந்த வகையில் நமக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ம்.
நீங்கள் அதை ஃபுல்லாக படிச்சிட்டீங்களாமா?
ஓரளவுக்கு படிச்சேம்மா.
ம்.
நம்ம ஆனா நம்ம என்ன உள்வாங்கணுன்றது நம்ம ரெண்டு பேரும் இப்போ பேசினா வேணா தெரியலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
அம்மா அது பாத்தீங்களா, அது எப்படி பாருங்க, 5 பகுதியா கொடுத்துருக்காங்கம்மா அந்த ஆசிரியர். ரொம்ப ரொம்ப மேலான புக்குமா. நம்ம ஆன்மீகத்துல எத்தனையோ புக்கு படிச்சுட்டு வந்திருக்கோம். ஆனா அது சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்ம வார்த்தை சில இதெல்லாம் சொல்லுவாங்க, சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்வாங்க பாருங்க. அந்த மாதிரி ரொம்ப எளிமையாவும் ஆனா ரொம்ப ஆணித்தனமாவும் சொல்லியிருக்காங்கம்மா அதுல.
ம்.
பாத்தீங்களா அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப யார் நம்ம படிச்சா நமக்கு வந்து அது உள் வாங்குற மாதிரி இருக்குமா அந்த வார்த்தைகள்லாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா. அதாவது நம்ம வளமைக்கான, நம்ம செழுமைக்கான வழிகாட்டுதலுக்கு அந்த வார்த்தைகளை வந்து ரொம்ப எளிமையா கொடுத்துருக்காங்க.
எளிமையா கொடுத்துரு புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு.
உண்மையில எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆமா, அது வந்து ஃபர்ஸ்ட் ஞானாற்றுப்படைனா என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது ஆற்றுப்படுத்துதல், வழிகாட்டுதல், எதை நோக்கி அப்படின்னா நம்ம வந்து இந்த ஞான பிரம்மாண்டத்தை, இந்த இருப்புனா என்ன அதை உணர்ந்துக்கணும், அதை நோக்கி நம்ம பயணப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு வழிகாட்டுதல் புத்தகமா இதை சொல்றாங்க.
ஆஹ் ஆஹ் உம் உம்
இந்த புத்தகம் நான் இப்போ கையில வச்சுட்டு இருக்கேன்.
பாத்தீங்களா, செம ஆச்சரியம். இத பத்தி நான் உங்களை பார்க்கலாம்னு வந்தா நீங்க இந்த புக்கே கையில வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா. இல்ல, இதை திரும்ப திரும்ப படிக்கும் பொழுதுதான் நமக்கும் வந்து இந்த உணர்வுலேயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலை வருது இல்லைங்களா?
ம். ஆமா ஆமாமா.
அதனால இதை கையில வச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அடுத்தது இந்த ஞானாற்றுப்படை வழிகாட்டுதல் சொல்லி என்னென்ன வழியில நம்ம இதை பயணிக்கும் பொழுது அந்த நிறை நிலைக்கு நம்ம போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களாமா?
சரி. ஆமா ஆமாமா, நானும் பார்த்தேன்.
முதல்ல வந்து இது வந்து யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி சரி.
அடுத்தது இதோட நோக்கம் என்ன, அவர் கொடுக்கறதுல என்ன நோக்கம் அப்படிங்கறத சொல்றாங்க.
ஆமா கண்டிப்பாமா. இப்போ வந்து ஒரு வழியில போக போறோம்னா அந்த வழியில எதுக்காக போகணும், அதோட பயன் என்ன கண்டிப்பா தெரியணும் இல்லம்மா.
ஆமா,
அந்த மாதிரி கரெக்டா ஆரம்பிச்சு ரொம்ப அருமையா. அப்புறம் இப்போ சும்மா வழிக்குன்னா அப்போ அதோட நோக்கம் என்ன, நம்ம அந்த வழியில போனா என்ன நோக்கம், எதை நோக்கி நம்ம பயணப்படணும்ன்றது அவ்வளவு அருமையா சொல்லியிருக்காங்கம்மா.
இல்ல சார், எல்லாரும் அந்த சரியான வழியில போகணுங்கிறத நோக்கமா வச்சு சொல்றாங்க. நம்ம எல்லாரும் அந்த வழியில சரியா போகணும் அப்படின்ற அந்த நோக்கத்துக்காக சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து எப்படி இதை வணங்கணும், நம்ம போகும்பொழுது ஏன் வணங்கணும், எப்படி வணங்கணும், இதை வணங்குறதுனால இதுல என்னென்ன பயன் அப்படிங்கறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமான புத்தகம் தான் சொல்லணும்.
ம்.
முதல் பகுதி அவங்க எடுக்கிறது வந்து காணிக்கை.
ஆமாங்கம்மா, காணிக்கை கரெக்ட்.
அதாவது அர்ப்பணிப்பு. எதை நாம அர்ப்பணம் பண்ணணும், எதை வந்து இறைவனுக்கு காணிக்கையா கொடுத்தா அந்த இறை நிலையை உணரக்கூடிய, முதல்ல உணரணும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் நிறைதலே வரும் நமக்கு.
சமர்ப்பணம். ஆமாங்கம்மா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்.
3 நிலைகள் அவங்க சொல்றாங்க இல்லைங்களாம்மா?
ஆமாமா, 3 நிலைகள் சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கம்பேரிசனா சொல்றாங்க, கம்பேரிட்டிவா சொல்றாங்க. இப்ப நம்ம வந்ததே வந்து அந்த மும்மலத்தினாலதான் நம்ம வந்திருக்கிறோம்.
ம்
என்னென்ன மலம்ன்றது தெரியும் ஆல்ரெடி, ஆண் நண்பர்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அந்த ஆணவம், கர்மம், மாயை, இந்த மும்மலங்கள்ல நம்ம வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறோம்.
அப்ப இந்த மும்மலங்களுக்கு ஈக்குவலா நம்ம வந்து சமர்ப்பணம் பண்ணாதான் அதை வந்து அடுத்த நம்ம நிலைப்படிக்கு போகணுன்றத வந்து அடுத்த நிலையில சொல்றாங்க.
ஆமா
அப்ப அந்த மும்மலத்துக்கு ஈக்குவலா என்ன சொல்றாங்க தெரியுமாமா? இப்ப வந்து நம்ம மன்னிப்பு கேட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? நம்ம பெரிய ஆளு, நம்ம ஏன் இவங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றது இல்லாம அந்த ஆணவத்தை அழிக்கும் போது தானே அந்த மன்னிப்பே கேட்க முடியும். அப்போ இன்னும் மன்னிப்பு கேட்க கேட்க ஆணவம் அழியும்னு அதுல சொல்றாங்கம்மா.
ஆமா. வந்து ஒரு ஆணவமற்ற நிலை அப்படின்றது எப்படின்னு சொன்னா அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, ஆணவம் இல்லாம இருந்தாதான் மன்னிப்பு கேட்க முடியும் நம்ம.
அப்புறம் அப்புறம் உம் உம் உம்
இல்லைன்னா வந்து ஏன் மன்னிப்பு கேட்கணும், கரெக்ட் நீங்க சொல்றது, ஏன் மன்னிப்பு கேட்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும்.
உம் உம்
அது இல்லாம அது எப்படி நீங்க அந்த ஆணவத்தை கழட்டுறதுங்கிறத ரொம்ப அருமையா அந்த நூலை சொல்லியிருக்காங்க.
உம்
ஏன்னா எல்லாராலையும் மன்னிப்பு கேட்டுற முடியாது. இந்த நூலை படிங்க, அது எப்படி மன்னிப்பு கேட்கணுன்றது ரொம்ப அழகா அந்த நூல் உங்களுக்கு சொல்லி தர்றது. அடுத்தது வந்து நன்றிகளை பத்தி சொல்றாங்க. கர்மங்களை கழட்டுனா நன்றிகள் சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமாங்கம்மா. ஆமா. ம் ம்
அதாவது கர்மம்னா நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கு இல்லைங்களா, எல்லாமே வந்து கர்ம கழிவு தான். அந்த எப்படி இந்த நீங்க எப்படி நன்றிகள் மட்டுமே சொல்லணும் எல்லாத்துக்கும், அது எப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாகவும் அருமையாக சொல்றாங்க.
ம்.
உண்மையிலே இது வந்து ஒரு அடுத்த ஒரு படிநிலைக்கு, இதுவரை நீங்க பார்க்காத ஒரு கோணத்துக்கு இந்த நூல் கண்டிப்பா உங்களுக்கு கொண்டு போகும்.
ஆமா,
இதை படிக்கும்போது தான் உண்மையிலே ஒரு பெரிய பரவசமா இருக்கு.
பெரிய பரவசம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பணிவை பத்தி சொல்றாங்க.
பணிவுங்க. அது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேர் நீங்க பாருங்களேன், ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்து இப்ப வந்து நம்ம ஆன்மீகத்தை விட்டு நம்ம பேசுவோம். ஏழ்மை நிலையில இருந்து ஒரு ஒரு படிநிலையா உயர்ந்த பிறகு, ஆனா அவங்க அந்த ஏழ்மை நிலையே மறந்து அந்த பணிவுன்ற அந்த ஒரு பண்பையே மறந்துடுறாங்க.
ம் ம்
இந்த நம்ம பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் கூட ஒரு பாட்டு பாடுகிறாரு, பதவி உயரும் போது பணிவு வர வேண்டும் தோழான்னு சொல்லி பாடுவார் பாருங்க.
ம் ம்
அதை வந்து நம்ம அந்த புக்லமா எப்படி போட்டிருக்குன்னா, நம்ம வந்து பணிவா நம்ம இந்த மன்னிப்பும் நன்றியுமே நம்ம வந்து பணிவாதான் கேட்கணும்.
கேட்கணும்,
ஒரு ஒரு பெரிய ஒரு கர்வமா சாரி அப்படின்ற மாதிரி இல்லாம அந்த உணர்ந்து உணர்ந்தாவே பணிவு வந்துரும் தானா.
உணர்ந்து கேட்கணும். உணர்ந்து தான் பணிவுங்கிறது உணர்வு.
அப்ப அந்த பணிவோட கேட்கும் போதுதான் முழு சமர்ப்பணம் அங்க வந்து கிடைக்கும்னு அந்த புக்கு படிக்கும் போது நமக்குள்ள ஒரு ஒரு உணர்வு ஏற்படுதுமா.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு பணிவுங்கிறதுல இன்னொரு பண்பும் அவங்க சொல்றாங்க. அது எப்படின்னா, நீங்க பணிவுனா ஒரு ஆராய்தலே வராது, எது கொடுத்தாலும் ஏத்துப்பீங்க. பணிவுன்னும் போது என்னன்னா ஒரு ஆராய்தல் வர, இந்த ஆராய்தல் வராத ஒரு சமர்ப்பணம் எப்படி, அர்ப்பணிப்பு எப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாங்க.
எஸ் ம். ம்.
அதாவது நீங்க இந்த காணிக்கையில வந்து மேலானது வந்து பணிவு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
ம். ம்.
அடுத்தது வந்து இதெல்லாம் நீங்க பண்ணும் பொழுதுதான் இப்ப நம்ம வந்து மேலே போறோம் மேலே போறோம் படிநிலை போறோம்னா சாதாரண விஷயம் இல்லை. இப்போ ஒரு கிளாஸ் பாஸ் பண்ணாதான் அடுத்த கிளாஸ் போக முடியும்.
ம்.
அப்ப இந்த தேர்வுல நீங்க எப்படி தேர்வாகிறீங்க அப்படிங்கிறத இவங்க விளக்கமா சொல்றாங்க.
ம்.
அந்த தேர்வையும் இப்ப நம்ம கஷ்டப்பட்டு நாம எழுத வேணாம், படிச்சுட்டு அது வந்து இறைவனே நமக்காக எப்படி நம்ம அர்ப்பணிப்பு கொடுத்தா அந்த தேர்வை அவன் எழுதுவான் அப்படிங்கிறத பத்தி இதுல சொல்றாங்க.
ம். ஆ. ஆமாமா. ம். ம். ஆமாம்மா. அந்த டாபிக் பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஃபர்ஸ்ட் பேசணும் இல்லைங்களா, அது வந்து காணிக்கை செலுத்துதல்னு கொடுத்துருக்காரு அந்த புக்கு ஓட ஆசிரியர், சரிங்களா?
ஆமா ஆமா.
அடுத்த டாபிக் என்ன கொடுத்துருக்காருன்னா ஞான தேர்வுன்னு கொடுத்துருக்காரு பாருங்க.
ம்
இதெல்லாம் வந்து பாருங்க, இதெல்லாம் சாதாரணமா அமையுமாங்க? அந்த டாபிக்கே பாருங்க, ஞான தேர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம் உண்மைதான்,
அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இது முதல் பகுதி படிச்சாதான் நம்ம இந்த இதுவே புரியும் நமக்கு.
புரியும்.
இது செகண்ட் படிச்சா புரியாது.
ஆமா ஆமா,
ஏன்னா இந்த மூணுமே நம்ம சமர்ப்பிச்சோம்னா நமக்கு அடுத்த படிநிலை வரும்.
கண்டிப்பா.
அந்த படிநிலையில நம்ம வந்து இந்த வெறும் மட்டும் ஆஹ் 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 ஆஹ்
அம்மா இது எப்படி அவங்க சொல்றாங்கன்னா, ஒரு இது ரொம்ப விளக்கமா எளிமையா எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு தேர்வுக்கு நம்ம ரெடி ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஹால் டிக்கெட் கொடுப்பாங்க முதல்ல நம்ம கிட்ட வச்சுக்கோங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இப்போ வந்து ஒரு பெரிய அது வந்து திருப்பி கொடுக்க மாட்டேன் நான் ஹால் டிக்கெட்டை அப்படின்னா நம்ம எப்படி எக்ஸாம் எழுத முடியும்?
எப்படிமா?
அதை வந்து ஒரு வழக்கமா சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய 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 உதாரணங்கள் ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது.
சரி. ஆஹ் ம்
அடுத்து நீங்க வந்து ஒரு ஒரு ஓங்குதலுக்கான ஒரு பிரம்மாண்டமாவும் இருக்குது.
ம். அதுதான் அதுல என்ன சொல்றாருன்னா, இப்போ வெறும் கடவுள் வந்து இந்த வெறும் அந்த மூன்று மட்டும் கொடுத்துட்டா அதை அவர் ஏத்து காணிக்கையா எடுத்துக்கிட்டு உங்களை வாங்க அந்த வழியில எடுத்துருவாங்களா? இது அப்படி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிலையை சொல்றாரு.
ஆமா, முடியாது.
அது என்ன சொல்றாருன்னா, கடவுள் நமக்கு இப்போ நிறைய எல்லா உயிரினத்துக்குள்ளேயும் அவங்க தான் இருக்காங்க.
ஆமா,
ஆனா ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு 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 இயக்க ஒழுங்கோட ஒரு அறிவு, ஓரறிவு ஈரறிவோட. ஆனா இந்த மனிதனை மட்டும்தான் அந்த அறிவை கொடுத்து, ஆறாம் அறிவை கொடுத்து அதுக்கான சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க.
ஆறாம் அறிவு கொடுத்துருக்காங்க.
இப்ப நம்ம அந்த அறிவோடு நிறுத்திட்டா கூட நம்ம வந்து அந்த வேற எதுவும் நம்ம செய்ய மாட்டோம் அப்படின்னு அதுல உணர்த்தி இருக்காருமா.
அறிவுங்கிற அந்த அது ஏன் அறிவை கொடுத்துருக்காங்கன்னா, அந்த அறிவை கொண்டு அந்த அறிவுக்கு போகணும்.
அறிவு. ம்.
அந்த வழியை கண்டுபிடிக்கிறதுக்குன்னா ஒரு வழி சொல்லிட்டாங்கன்னா அதுல போறதுக்கும் டிராவல் பண்றதுக்கு ஒரு அறிவு வேணும் இல்லைங்களா?
ஆ சரிங்க சார்.
அதை சொல்றாங்க.
ஓகே ஓகே.
அறிவை கொண்டு அறிவை பெருக்கிக்கணும்.
ஆமா. ஆனா அதை நம்ம பண்ணாம என்ன செஞ்சுட்டோம்னா, நம்ம இங்க நம்ம அறிவை பெருக்கிக்கிட்டு அது மூலமா அறிவு நுட்பத்துல போயிட்டு நம்ம இங்க ஸ்கில்ல நம்ம என்ன ஒரு இதுல இருக்கோமோ அதுலயே தான் ஸ்கில்ல பண்றோமே தவிர நம்ம அந்த இதெல்லாம் கிடையாது.
ஃபீல் பண்றமே தவிர அந்த அறிவையே வந்து சமர்ப்பணம் பண்ண தெரியல நமக்கு.
பண்ண தெரியாம இருந்திருக்கும்,
இறைவன் கொடுத்த அறிவு இது வந்து அந்த இறைநிலைக்கு போறதுக்கான அறிவுன்னு நமக்கு தெரியல நமக்கு.
தெரியாம இருந்திருக்கிறோம் பாருங்க. அது என்ன அழகா அந்த புக்கு அதை அனுபவிக்கும் போது நமக்குள்ள ஒரு பரவசம் வருது தானேமா.
அது வந்து இது ரொம்ப அழகா சொல்றாங்க. ஆமா, உண்மையிலேயே உண்மையிலேயே ஒரு பெரிய ஆமா, அது வந்து அப்படியே தானாலே அந்த உணர்வு கன்வெர்ட் ஆகுது நமக்கு.
கன்வெர்ட் ஆகுது, கழட்டி வைக்கணும்னு தோணுது இல்லைங்களா?
எல்லாத்தையும் கழட்டி வைக்கணும்னு தோணுது. கண்டிப்பா தோணுது.
அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ அந்த அறிவு பெருக்கம், அறிவு நுட்பம் இதெல்லாம் நம்ம கழட்டி வச்சோம்னா இன்னொன்னு அடுத்தது பாருங்க, இதோட முடிஞ்சிடல, இன்னும் நம்ம மலத்துலதான் இருக்கும்னு சொல்லுது.
ம்.
அப்போ அந்த இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆறு எல்லாம் போய் கடல்ல சேரும் போது பாத்தீங்கன்னா ஒரு எண்டு வரும் பாயிண்ட், அது பேர் வந்து மேடம் கரெக்டா சொன்னீங்க பாருங்க, கழிமுகம்.
ம். கழிமுகத்துவாரம். இல்ல, அந்த நூல்ல சொல்லியிருக்கேன், நான் சொல்லல, அந்த நூல்ல சொல்லியிருக்கேன்.
சரி, அதான் அந்த கழிமுக துவாரம் வந்ததுன்னா பாத்தீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா இது ஆறுனா இது ஒரு டேஸ்ட் இருக்கும், அது கடல்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும் பாத்தீங்களா. அந்த இடத்துல அப்போ ஃபில்டர் பண்ணி நம்மள அங்க எடுத்துட்டு போகுது. ஸோ அப்ப இன்னும் நம்ம மலத்துல இருக்கோம், இன்னும் ஃபில்டர் பண்ணணும்னு அந்த இடத்துல சொல்ற மாதிரி அந்த புக் அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்மெண்டோட சொல்லுதுமா அந்த புக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல உங்களுக்கு என்னம்மா நீங்க உள்வாங்குனீங்க உங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன்?
ஆமா, அந்த கழிமுக துவாரம்ங்கிற அந்த அந்த சாப்டர்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இது வரைக்கும் இந்த அறிவால என்னெல்லாம் கொண்டு வந்தீங்களோ, இந்த அறிவு நுட்பத்துல நீங்க என்னெல்லாம் அனுபவிச்சீங்களோ அந்த அனுபவங்களை முழுக்க இறைவனே வந்து ஃபில்டர் பண்ற மாதிரி சொல்லுது.
ம் ம்
இந்த உணர்தலுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா, புரியுதுங்களா?
ம் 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 ம்
இதை எப்படி இந்த எல்லாத்தையும் நீங்க சமர்ப்பணம் பண்ணிட்டு வரும்பொழுது இறைவனே வந்து உங்களுக்கு அடுத்த படியிலே உணர்தல் அப்படிங்கறத கொடுத்துட்டு இந்த கழிவுகள்லாம் அவனே ஃபில்டர் பண்ணி விட்டுறான்.
ஓ
அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை சமர்ப்பணம் பண்ணணும்.
ம்
இந்த அறிவால வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்ம சமர்ப்பணம் பண்ணும்பொழுது அது உணர்வா மாறி அந்த இடத்துல அது அவ்வளவு ஃபில்டர் பண்ணி நம்மளை வந்து அதோட டேஸ்ட்டுக்கு மாத்திக்குது.
ஓகே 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 சூப்பர்மா.
மாத்தி அதுக்கப்புறமா நமக்கு என்ன டேஸ்ட்டோ அதை கொடுத்துடுது.
ஓகே ஓகே.
இந்த இயல்பு தன்மைக்குள்ள அது வந்து வந்துடுதுங்கிறது அந்த கழிமுக துவாரத்துல ரொம்ப அருமையா சொல்றாங்க.
ம் ஆ ஆ அருமையா சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்க உணர்ந்து நீங்க இதுக்குள்ள வரும்பொழுதுதான் உங்களுக்குள்ள அந்த ஆத்ம அசரீரின்னு சொல்லக்கூடிய உண்மையான வழிகாட்டுதல், வெளியில இருந்து இவங்க காட்டுறது அவங்க காட்டுறதெல்லாம் இல்லை, நமக்குள்ள ஒரு விசுவாசமா நீங்க போறது சரியான பாதை தான் அப்படிங்கிறது அந்த விசுவாசத்தை சொல்லக்கூடிய அந்த ஆதி சுருதியை வந்து இந்த இடத்துல நமக்கு அறிமுகம் பண்ணி வைக்கிறாங்க.
ம் அந்த ம் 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 அதான் நான் வந்து இந்த ஆசிரியரோட இன்னொரு புக்கு படிச்சிருக்கேன். அதுல வந்து இதுக்கு என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா, விஸ்வாச தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். அப்ப வந்து கிடைச்ச அந்த அனுபவத்தை விட இந்த இடத்துல ஆதிஸ்ருதி, இதுதான் விசுவாச தளபதி, இதுதான் விசுவாச வழிகாட்டின்றது இந்த புக்கு படிக்கும் போது நம்ம உணர வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கோமா.
ஆத்ம அசரீரி. ஆமா, நான் எல்லாருக்குமே சொல்லுவோம் இல்லையா, ஏதோ ஒரு அசரீரி நமக்குள்ள கேக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
அவ்வளவு அருமையா இருக்கு அந்த புக்கு. ம்
அந்த ஆத்மாவின் அசரீரிய ஆதி ஸ்ருதியா மாத்தக்கூடிய ஒரு மாபெரும் நிலையை வந்து இந்த புத்தகத்துல இந்த பகுதி நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது.
ம் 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 ம்
இந்த மாதிரி கண்டென்ட் கண்டென்டா பிரிச்சு ரொம்ப உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் தான் இது.
நம்ம வந்து ஆமா, நம்ம வந்து இதை வந்து சுருக்கமா சொல்றோம். ஐயா வந்து அதுல வந்து அவ்வளோ தெளிவா, அவ்வளோ that is crystal கிளியர்னு வாங்க பாருங்களேன், அவ்வளோ அருமையா அதுல பதிவு பண்ணியிருக்காருமா. அதை வந்து அன்பர்களுக்கு வந்து ஒரு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை அனைத்து அன்பர்களும் தேடி பருகினாங்கன்னா நிஜமாவே என்ன சொல்வீங்க, இந்த இந்த பிறவி பயனா இருக்கும், ஜென்ம லாபமா இருக்கலாம்.
இது அவங்களோட பிறவி பயனா இருக்கும். ஜென்மல அவங்க பிறந்ததுக்கான ஒரு பயன் வேணும் இல்லைங்களா? நமக்கு உண்மையான பயன் என்ன அப்படிங்கிறத பத்தியா இந்த ஆசிரியர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு.
ஆமாமா. ஆ. ம்.
இதுல வந்து நீங்க ஃபுல்லா கம்ப்ளீட்டா நீங்க ஒரு நிறைவு அடையறதுக்கான ஒரு பெரிய விஷயத்த நிறைய சொல்லியிருக்காரு.
ஆ.
இதுல இந்த ஆதி ஸ்ருதி, அதாவது ஆத்ம அசரீரி கேட்க ஆரம்பிச்சாதான் அது உள்ளுக்குள்ள மீட்டும் பொழுதுதான் நமக்கு கேட்கவே ஆரம்பிக்கும்.
ஆ. ம்.
இது எங்க கொண்டு போகுதுன்னா அந்த ஞான பிரம்மாண்டத்துக்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்த்துடுது.
ஆ. ஓ ஓ சேர்க்கணும்.
இந்த ஆத்ம அசரீரி எப்போ கேட்க ஆரம்பிக்குதுன்னா உங்களுக்கு நிகழ்காலத்துல இருக்கும்.
ம்.
நிகழ்காலம் அப்படிங்கிறது நம்ம இந்த ஆத்ம அன்பர்களுக்கு, இந்த ஞான பயணத்துல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா தெரியும் அது எப்படி வருது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
புரியும். ம். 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 ம்.
இதை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க வந்து புரிதல் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். நிறைய வந்து தேடல் இருக்காது.
ஆமா.
நம்ம இங்கெங்க அங்கங்க போய் அலைஞ்சி தேவையில்லாம எதுலையாவது ஒண்ணு மாட்டிக்கிட்டு இதுதான் சரி அதுதான் சரின்னு நிக்காம மேல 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 நம்ம கடந்து போறதுக்கு ஒரு சரியான இந்த புத்தகத்தை ஒரு சரியான வழிகாட்டின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆ. ம். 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 அதுல நீங்க நீங்க கடந்து போகுதுன்னு சொல்லும் போது எனக்கு அதுல வந்து அதுல போட்டிருக்காருமா. என்னம்மா கிடந்தால் என்னமோ போட்டிருக்காருமா.
ஆமா, அதாவது நம்ம ஒரு ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு அதுலயே நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒடுக்கம்.
ம். ஆ. ம். கிடந்தால் ஒடுக்கம்,
அது கிடந்தால் ஒடுக்கம். அதையே வந்து கடந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஓங்குதல்.
ஓங்குதல். ம்.
அதாவது ரொம்ப அருமையா இருந்தது.
ரொம்ப அருமையா இருந்துச்சுமா. ஆ.
ஒண்ணுத்துல நின்னுட்டீங்கன்னா இதுதான் அப்படின்னு நின்னுட்டீங்கன்னா ஒடுக்கம், நீங்க அங்கேயே நிக்க வேண்டியதுதான்.
ஆ. ம்.
இப்போ ஒரு படிக்கட்டுல ஏறி நின்னுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த படிக்கட்டுக்கு எப்படி போவீங்க நீங்க?
ம். ம்.
அதை வந்து இவர் ரொம்ப அழகா விளக்கமா சொல்றாங்க.
ம்.
இந்த புத்தகம் வந்து எங்க கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு பின்னாடி வரும்.
ம்.
இந்த உலக ஒளி மையம் அப்படிங்கிற அமைப்புல அந்த ஃபோன் நம்பர்லாம் கொடுப்பாங்க, நீங்க அதை பார்த்து கூட வாங்குங்க.
அதாம்மா. ம். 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 ம்.
ஒரு சிறந்த புத்தகம் இது.
ம்.
நாங்கள் இது படிச்சுட்டு இதுல இந்த அதிர்வுல இருந்து எங்களுக்கு வெளியில வர்றதுக்கு எப்படி சொல்றதுன்னா அதுவே இருக்கணும்னு தான் தோணுது.
ம்.
வெளியில வரக்கூடிய ஒரு
அதுமா அதான், ஏன்னா ஆத்ம சிறுதி நம்ம வந்து இது கேட்டுட்டோம் அந்த மாதிரினா அடுத்தது அவர் ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, அந்த அடுத்தது ஓங்குதல் என்னது, மகாஸ்ரீ இருப்பு கிட்ட நம்ம கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்துறோம்னு சொல்லி அவரு முடிக்கிறாரு.
இருப்பு எங்கே இருந்து வந்தோமோ அங்கேயே கொண்டு போய் சேர்த்தோம். எல்லாருமே இருப்பு கிட்ட இருந்தா வந்தோம். ஆமா ஆமா, நிறைய வார்த்தைகள் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சே இருக்காது.
அந்த புக்கை வந்து அப்படி முடிக்கிறாருமா அவரு. ம்.
இந்த விசுவாச தளபதி, அப்புறம் இருப்பு, மகாஸ்ரீ, ஞான பிரம்மாண்டம், இதெல்லாம் வந்து யாருக்கும் புரியாது.
ம். ஆ. ஆ. ம்.
எல்லாரும் என்ன பண்ணுவோம், இதெல்லாம் ஏகம் ஒரே ஒரு விஷயத்த சொல்லக்கூடியதுதான்.
அவ்வளவுதான் ஒண்ணு.
நமக்கு என்ன பண்ணுவாங்க, இது ஒன்னே பிடிச்சி வச்சு இதுதான் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க, இன்னொன்னு பிடிச்சி வச்சு இதுதான் காட்டுவாங்க. அதாவது பகுதி பகுதியா இது ஒண்ணு இது ஒண்ணு இது ஒண்ணு, அது அத்தனையுமே வந்து ஒரே ஏகத்துல வரக்கூடியதுங்கிறது இந்த புத்தகம் ரொம்ப அருமையா சொல்லுது.
ம். அருமையா சொல்லிருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜோதி ஒரு இறைநிலை இல்லை, அதை கடந்து உள்ள வாங்க, அப்போ உங்களுக்கு அந்த நாதம் மற்றும் நாதம் ஆதிர் சுதி கேட்க ஆரம்பிக்கும். அதுவும் ஒரு நிலை அல்ல. அப்படி நீங்க கடந்து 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 வரும்பொழுது நீங்க இந்த ஆத்ம அசரீரி நமக்குள்ள கேட்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த இறைநிலை கிட்ட, இறைவன் கிட்ட, ஞான பிரம்மாண்டத்துக்கிட்ட அதுவே நம்மளை கொண்டு போயிடும் அப்படிங்கிறத அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் இதுல சொல்ற.
சொல்றாரு. அதுதான் அதுல ஹைலைட்டே.
அதுதான் ஹைலைட்டு. அதாவது இத்தனை பகுதிகள் எழுதும்போது அவர் வந்து அதாவது ஒரு புத்தகம் எழுதுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. உணர்ந்து உணர்ந்து நினைந்து நினைந்து தான் எழுத முடியும்.
நினைந்து உருகி உருகி
அந்த மாதிரி அவர் உணர்ந்து உருகி எழுதியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா அந்த மகாஸ்ரீ இருப்புன்னு அந்த இறைவனை பத்தி சொல்லும் பொழுது தானாவே நடந்துருச்சான். அது வந்து ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. நீங்க படிச்சு பாருங்க.
ரொம்ப அற்புதமா பதிவு பண்ணியிருக்கிறாரு.
அது அவர் சொல்ல வர்றது ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க அந்த புக்கு
உண்மையில ஒரு உணர்வா இருக்கு. இது வந்து ஒரு நிகழ்கால பொக்கிஷமா எல்லாருக்கும் இதை வாங்கி படிங்க.
இதுமா நம்ம
ரொம்ப அற்புதமான புத்தகம் இது. புத்தகம் அப்படின்னு சொல்றதை விட இது ஒரு திருநூல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அப்படியே சொல்லலாம், திருநூல், டெஃபினட்டா திருநூல்.
திருநூல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த ஞானாற்றுப்படை என்பது இப்போ நீங்க வந்து இப்போ தமிழ்ல நாங்க பேசுறோம், ஒரு நீங்க உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ்லனா உங்களுக்கு சொல்றோம் அந்த வழி, that is the pathway to wisdom. வேணா நீங்க அந்த இதுக்கு வந்து நீங்க ஒரு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா the pathway to wisdom அப்படியே இன்னும் கொஞ்சம் கூட ரைட் பாத்வே டு விஸ்டம்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா இது கரெக்டான ஆப்டான வார்த்தையா இருக்கும்னு என்னோட பணிவான ஒரு இது டிரான்ஸ்லேஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா இதை எப்படி ஏத்துக்கிறான்னு தெரியல. நாங்க எங்களுக்கு அது நான் வந்து அம்மா வந்து ஒரு ஃப்ரெண்டுன்ற முறையில பார்க்க வந்தா அம்மாவும் அந்த புக்கு வச்சிட்டு இருக்காங்க, நானும் படிச்சிருக்கேன். பாருங்க, இதுவே வந்து அந்த இருப்பினுடைய ஒரு ஒரு ஏக நிலைன்ற மாதிரி இருக்கு எங்களுக்கே, பரவசமா இருக்கு எங்களுக்கு.
ஏக நிலைன்னு சொல்லலாம். இது உண்மையில இதை உணரணும்னு நினைக்கிறவங்களா இது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான்.
கண்டிப்பா கிடைக்கும், கிடைக்கக்கூடிய புத்தகம்
ஏன்னா வந்து இறைவனோட நிலை என்னன்னா, என்ன அவனை உணர்ந்து அவனோட ஐக்கியமாறது தான் இறைநிலை.
இறைநிலை.
அதை இந்த புத்தகம் வந்து நமக்கு மிக சரியாக நடத்தி கொடுக்கும். இது வாங்கி எல்லாரும் படிக்கணும். இது ஒரு அனுபவமா நமக்கு அமைஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயம் மேடம்.
ஆமா, பெரிய இதுமா.
இது ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா, நன்றி.